இந்த முறை தான் வந்திருக்கு. இந்த பாருங்க, என்னடா இதை வந்து சந்தர்ப்பத்தை நழுவ விடாம மண்டூர் கோயிலை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளுங்க.
ஓ புது ஓ
இது வந்து காமாட்சி விளக்கு, காமாட்சி விளக்கு.
காமாட்சி விளக்கு.
இந்த மண்டூர் முருகன் என்ன நடக்குன்னு தெரியுமா? அவங்க எல்லாம் வந்து வெண்கலம் நம்பிக்கை வரணும். ஆ ஓகே. அடுத்து இந்த மணி, அடுத்த சின்ன செம்புகள் எல்லாத்தையும் காட்டுங்கள்.
ஓ ஓ ஓ
நீங்க ஒவ்வொரு ஒரு விலையா சொல்லுவாங்க. அதோட நம்முடைய வடகிழக்குல இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் மக்கள் பக்தாடியார்கள் இங்கிருந்து அங்க போயிட்டு கதிர்காமத்துல வந்து வெண்கலம் வாங்கி வர வளமை வந்து ஆதிகாலம் தொட்டு இருந்து கொண்டிருக்குது. அப்ப அந்த விளக்கு பூஜைகள் செய்யறது எல்லாம் வந்து ஆலயத்துல இந்த விளக்கு உங்களுக்கு ஓகேவா இருக்கும்.
ஆலயத்தில் ம்
இது எவ்வளவு ஐயா? இது வந்து ஒரு கப்படிவில் இருக்குது, பஞ்சபாத்திரம். அப்ப இதுவும் வந்து செப்பு தான். இது வந்து பாருங்க, நம்ம வாகனத்துக்குள்ள வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
இதுல வந்து அந்த கல் இப்ப என்னண்டா அந்த செப்புல வந்து தண்ணி வச்சு குடிச்சா இப்ப நிறைய வியாதிகளுக்கெல்லாம் இது வந்து லட்சுமி முட்டி.
ஓ உடம் ஓ உடம் ஐயா சென்றையடி விளக்கு.
அதோட இப்ப மண்டூர் முருகன் ஆலயத்துல இப்ப வெண்கலம் வந்து என்ன விலைக்கு இவங்க கொடுக்காங்க ஏண்டா? நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்என்எஃப். அப்படி நல்லா இருப்பீங்க நம்புறேன். கதிர்காமம், உகந்தை, தாந்தா, திருக்கோயில், அடுத்தது மண்டூர் முருகன் ஆலயத்திற்கு வந்திருக்கின்ற மண்டூர் முருகன் ஆலயத்தில் என்ன நடக்குன்னு தெரியுமா?
திருக்கோயில் திருக்கோயில்
இவங்க எல்லாம் வந்து வெண்கலம் நம்பிக்கை வரணுட்டு இங்க வந்து வெண்கலம் விற்காங்கல்ல, மக்களுக்கு என்ன சொல்ற எல்லாம் விலையில குறைச்சி குறைச்சி கொடுக்காங்க. அதான் சொல்ல வரேன். அவ என்னன்னா நம்மளோட வீடியோ எப்படா அந்த மண்டூர் முருகன் கோயில் இப்ப உதாரணத்துக்கு முருகன் ஆலயம் ஆரம்பிச்சாலே எப்படா நம்மளோட வெங்கல வீடியோ வருது இல்லை வெங்கல வீடியோ வருது இல்லைன்னு நிறைய பேர் வந்து இப்போ எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. அப்ப அந்த வகையில நம்மளுடைய பக்தர்களுக்காக வேண்டியும் நம்முடைய உறவுகளுக்காக வேண்டியும் இப்ப நாங்க நிக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா மண்டூர் முருகன் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். அந்த வகையில சின்ன கதிர்காமம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த இடத்துல நிறைய வெண்கல கடையில வந்திருக்குது. அதுல வந்து ஐயாவினுடைய வெண்கல கடைக்கு வந்திருக்கின்றோம்.
திருக்கோயில் திருக்கோயில் இருக்கு.
நாங்க முன்னாடி வந்து வீடியோ போட்டிருந்தோம். வீடியோ போடும்போது அவங்களுடைய நம்பரை தாங்க நம்பரை தாங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்போ நாங்கள் அந்த ஐயாவோட விசிட்டிங் கார்டை வந்து நாங்கள் அப்படியே வீடியோவிலே காட்டினாங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ சரி, அதெல்லாம் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து விடுறோம். அதோட இப்போ மண்டூர் முருகன் ஆலயத்தில் இப்போ வெண்கலம் வந்து என்ன விலைக்கு இவங்க கொடுக்காங்க ஏண்டா நம்ம பக்தர்கள் வரும்போது ஆலயத்துக்கு வரும்போது வெண்கலம் என்றது முக்கியமான ஒரு விடயம். அப்போ அந்த வகையில் வெண்கலத்தினுடைய விலையை நாம இப்போ பார்க்க போகின்றோம். மங்களகரமாக இப்போ நாம நிறைமுட்டிலேருந்து ஆரம்பிக்கிறோம். நாங்கள் இந்த வீடியோவில் விளக்குல இருந்து ஆரம்பிக்க போகிறோம். அப்போ விளக்குக்கு விலையை சொல்லுங்க ஐயா.
இதே ஐயா சென்றையடி விளக்கு ஏழாயிரம் ரூபா போகுது. நாங்கள் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து விலையை ஆரம்பித்து, உண்மையான விலை ஏழாயிரம் ரூபா, ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து விலையை ஆரம்பித்து கடைசி ஆறுக்கு கொடுக்குறோம், ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ அதோட முக்கியமாக வந்து இந்த கருத்தை சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ப்ரொமோஷன் வீடியோ நினைச்சிட தேவையில்லை. இந்த ஆண்டு நான் வந்து கதிர்காம பாத யாத்திரையாக போயிருந்தேன். அப்போ அங்கே வந்து நடக்கக்கூடிய விடயங்கள் எல்லாமே வந்து காட்டியிருந்தேன். அதோட நம்முடைய வடகிழக்கில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் மக்கள் பக்தாடியார்கள் இங்கிருந்து அங்கே போயிட்டு கதிர்காமத்தில் வந்து வெண்கலம் வாங்கி வர வளமை வந்து ஆதிகாலம் தொட்டு இருந்து கொண்டிருக்குது. அப்போ அந்த வகையில் வெண்கலம் சம்பந்தமான தகவல்கள் அனைவருக்குமே வந்து பயன்பெறும்ன்றதுக்காக வேண்டி நாங்கள் கதிர்காமத்தில் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கடும் வைரலாக போய் கொண்டிருந்தது. அப்போ அதே மாதிரி தாந்தாவில் உகந்தையில் நாம் வந்து தம்பி வெண்கலத்தினுடைய விலையை எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
அப்போ நாங்கள் அதுபடி போட்டோம். அந்த வகையில் இப்போ மண்டூருக்கு வந்திருக்கின்றோம். ப்ரொமோஷன் வீடியோ ஒன்று மட்டும் நேச்சர் தேவையில்லை. ஐயா எங்களுக்கு காசு இருந்தோம் நாங்கள் இந்த வீடியோ எடுக்கல.
திரும்ப
இப்போ நம்மளுடைய உறவுகளுக்காக வேண்டிய நாங்கள் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம். அப்போ விலை வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆறாயிரத்தி ஐநூறு ஆறு கொடுக்கலாம், ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஆறாயிரம். நீங்கள் இப்போ ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரத்தி ஐநூறு அப்படின்னு இல்லை, நீங்கள் சரியான விலையே சொல்லுங்க சரியா?
அப்படின்னால ஆறாயிரம். ஓ ஓ ஓ சரி, ரெண்டரை அடி ரெண்டரை அடி விளக்கு இது ரெண்டரை அடி விளக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
இப்போ இந்த விளக்கு ஒரு சட்டு வச்ச விளக்கு ஆ ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். சரி, அடுத்த நிறைமுட்டி
தம்பி அதை முட்டி எடுத்தாங்க,
அவன்கிட்ட காட்டுங்க. அப்படி
அந்த லட்சுமி முட்டி எடுத்தாங்க. இது வந்து பிளேன் முட்டி, லட்சுமி முட்டி இருக்குது.
லட்சிய முட்டி இதே இப்போ எத்தனை நம்பர் ஐயா?
இது வந்து இது வந்து நம்பர் அஞ்சு ஃபைவ்.
ஆ நம்பர் அஞ்சு. விலை
விலை ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுப்போம்.
ஆ நம்பர் அஞ்சு லட்சுமி முட்டி.
லட்சுமி இல்லை, சும்மா பிளேன் முட்டி தான் லட்சுமி முட்டி.
ஆ பிளேன் முட்டி. ஆ இது லட்சுமி முட்டி.
ம் ஆ
இதுக்கு எவ்வளவு?
இதுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபா.
இதுக்கு ஆறாயிரம், இதுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு.
ஓ ஓ இது பெரிய சைஸ் தானே.
ஆ இது வந்து அஞ்சாம் நம்பருக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆ
நாலாம் நம்பருக்கு வந்து ஆறாய் ஆறாயிரம் ஆறாயிரம்.
ஆ
இது வந்து லட்சுமி முட்டி. என்னங்க ஐயா? அடுத்தடுத்து என்னன்னு சொன்னா வெண்கலம் சம்பந்தமான வீடியோ போட்டு போட்டு வெண்கலம் சம்பந்தமான தகவல் நமக்கு தெரியும். அடுத்த வருஷம் வந்து நம்மளை வெண்கல கடை வேண்ட போட்டு விடுறான்.
ம்
சரி, அடுத்து இப்போ பட்டா அதை கொஞ்சம் காட்டுங்க. என்னடா நம்முடைய பாரம்பரிய முறை என்ன?
ஓ பாரம்பரிய தமிழர்களின் பாதம் பாரம்பரிய ஒரு முறை வட்டா.
ஓ அந்த இதுல வந்து வெத்தில எல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க.
ஓ வெத்தில ஓ ஓ ஒரு நல்ல காரியங்களுக்கு, அதாவது திருமண ஓ ஓ திருமண வைபவங்களுக்கெல்லாம் கொண்டு போகிற
மற்றது ஏதோ அந்த பழ வகையெல்லாம் வைப்பாங்க. ஆ இப்போ இதுல விலை எவ்வளோ ஐயா?
இது வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. நாங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கே கொடுக்குறோம்.
ஐயாயிரம் ரூபாய்க்கு. ஆ ஓகே. அடுத்து இந்த மணி, அடுத்த சின்ன செம்புகள் எல்லாத்தையும் காட்டுங்கள்.
ஓ ஓ ஓ
நீங்க ஒவ்வொரு ஒரு விலையா சொல்லுவாங்க. சரி, நீங்களே இப்போ விலையா சொல்லுவாங்க ஐயா, நான் வந்து கேட்டு நிற்கிறத விட.
ஓ ஓ மணி இருக்குது. என்னங்க ஆயிரத்தி ரெண்டாயிரம் ரூபாயோட மணி ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். ஓ
பாருங்க என்ன என்னண்டா இப்போ வீட்டில் வந்து சின்ன பூஜை அறைக்குள்ள வந்து நம்ம நந்தி வச்ச மணி பூஜை செய்யக்கூடிய மாதிரி சின்ன மணி ஆயிரத்தி எண்ணூறுவானே.
ஓ நந்தி வச்ச மணி. ஓ ஆயிரத்தி எண்ணூறுரூவா. என்ன இருக்குது செம்பு ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பீங்க.
ஆமாம்.
ஓகே, இந்த சின்ன செம்பு. அடுத்த ஒன்று ஒன்று அடுத்த பன்னீர் தெளிக்கிறது.
ஓ என்ன இது எட்டாயிரத்தி நூறுரூவா, நாங்கள் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ இது வந்து தனி எடுக்கிறேன்டா.
அதாவது வந்து தனியாக எடுக்கிறேன்டா மூவாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரம் ரூபாய் இதை மூன்றும் கொடுக்கலாம்.
ஆ இது மூன்றும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு.
ஓ
இது வந்து அந்த திருநீறு குங்குமம் சந்தனம் வைக்கக்கூடிய பொருள்.
ஓ
இந்த மூண்டையும் நம்ம தனி எடுப்புமா இருந்தால் இதுக்கு வந்து ரெண்டாயிரம்.
ஓ
இப்போ இது வந்து தனி எடுக்கிறேன்டா தட்டு.
அது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ இது ரெண்டாயிரம். அப்போ நாலாயிரம். அப்போ இதுக்கு ரெண்டாயிரம், ஆறாயிரம்.
ஓ ஆறாயிரம். ம் ம்
அப்போ எல்லாமே வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம். இப்போ நம்ம மொத்தமாக வந்து கொம்போவா எடுக்கிறேன்னு சொன்னால் ஆறாயிரம், தனித்தனி எடுக்கிறேன்னு சொன்னால் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம். இப்போ இந்த திருநீறு சந்தனம் குங்குமம், அதே மாதிரி இந்த தட்டு, அதை பன்னீர்.
ஓ ஓ
இந்தாங்க ஐயா. அடுத்து அந்த பெரிய முட்டி, அந்த படம் போட்ட முட்டி என்ன மாதிரி?
ஓ அந்த தம்பி அதை லட்சுமி முட்டி எடுங்க தம்பி.
நீங்க வந்து உண்மையிலேயே இப்ப என்னன்னா, நாம வந்து இப்ப அந்த நகரத்துக்குள்ள வந்து விலைகளை விசாரிச்சு பார்க்கல.
ஓ இல்லை இல்லை
நீங்க அங்கத்தையே விட இப்ப ஆலயத்துக்கு கொண்டு வந்து நீங்க வெண்கலம் குறைவா தானே கொடுக்கீங்களா?
இல்லை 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 குருவாதம் வளமையானங்கிற கடையில்
என்னென்ன உங்களுக்கு உங்களுக்கு அடி விழுறத விட எனக்கு அடிப்பாங்க. நீங்க நாங்க போட்டு போட்டு என்ன வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வருவாங்க.
இல்லை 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 அப்படியாண்டி இல்லை அப்படியாண்டி இல்லை. உங்களுக்கு நான் விசிட்டிங் கார்டு ஓ தந்திக்கிறேன்.
ஆ
விசிட்டிங் கார்டு எங்களை கடையும் இருக்குது. நான் திருக்கோயில் இப்போ வளமையான கடையில் ஏதோ ப்ரைஸோ அதே ப்ரைஸ் தான் இங்கேயும் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆ
ஓ ஓ
ஆ என்னன்னா ஆலயத்துக்கு கொஞ்சம் நீங்க குறைச்சு கொடுக்கணும். ஆ இது வந்து எத்தனை நம்பர் ஐயா?
இது வந்து நாலாம் நம்பர்.
நம்ம அப்போதே வந்து நாலு நம்பர் சின்னதா இருந்தது.
இல்லை, இது நாலாம் நம்பர் தான் போட்டிருக்கிறாங்க.
ஆ அந்த இந்த ஒவ்வொரு ஒரு படத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு இதுக்கு ஏற்ற மாதிரி.
நாலு தான். ஓ ஒரு படத்துக்கு ஏற்ற மாதிரி. ஓமோ ஓ ஓ ஓ பதினாலாயிரத்தி அஞ்சூறுரூவா பெருசு.
அப்போ லட்சுமி முட்டி நாலாம் நம்பர் எவ்வளோ ஐயா? பதினாலாயிரத்தி ஐநூறு.
ஓ பன்னெண்டு கொடுக்கலாம்.
பன்னெண்டு கொடுக்கலாம். அதை நீங்கள் கொடுக்குற விலையை சொல்லுங்க சரி ஐயா.
ஓ பன்னெண்டாயிரம் ரூபா.
பன்னெண்டாயிரம் ரூபா. அப்போ இந்த லட்சுமி முட்டி நாலாம் நம்பர் பன்னிரெண்டாயிரம் ரூபா. அடுத்து அந்த விளக்குகளை, அந்த சின்ன விளக்கு சிட்டி விளக்கு மாதிரி.
ஓ இது வந்து லட்சுமி பரல லட்சுமி விளக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஆ இது வந்து நம்ம அந்த வீட்டில் பூஜை அறையில் வைக்கக்கூடிய மாதிரி சின்ன சிட்டி விளக்கு. அப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நாம எடுக்கலாம் இந்த விளக்கு. பாருங்க, பார்த்துக்கொள்ளுங்க. இதில் வந்து பெரிய விளக்கும் இருக்குது.
இது வந்து ஓ ஓ இது வந்து காமாட்சி விளக்கு. இந்த மாதிரி தான் முதல் முதல்ல அறிமுகமானது.
ஆ
இந்தியா இருந்து புதுசாக வந்த ஒரு மாடல். இது வந்து ஏழாயிரம் ரூபா. கடைசி நாங்கள் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்போம்.
இது என்ன?
ஓ நிறைய எண்ணெய் விடலாம்.
ஆ இந்த இந்த டிசைன் வந்து நீங்கள் தாந்தாவில் கொண்டு வரல?
இல்லை கொண்டு வரல, இந்த முறை தான் வந்தது அது.
கொண்டு வரல. இந்த முறை தான் வந்திருக்கு. இந்த பாருங்க என்னடா இதை வந்து சந்தர்ப்பத்தை நடுவு மண்டூர் கோயிலை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க.
ஓ புது ஓ
இது வந்து காமாட்சி விளக்கு.
காமாட்சி விளக்கு
காமாட்சி விளக்கு இப்போ இந்த ஆண்டு வந்து முதலமையாக அறிமுகமாகி பல ஆண்டுகளுக்கு பிறகு.
முதல் முதல் அறிமுகமாக அறிமுகம். ஆ ஓ ரெண்டு இல்லை.
ஆரம்பத்தில் வந்தது, பிறகு ரெண்டு இப்போ வந்திருக்குது.
ஓ இப்போ வந்து
அந்த ஒரு வளைவு மாதிரி இருந்து பாருங்க, நல்லா பார்க்கறதுக்கு. எவ்வளோ கையா எடுக்கல?
இதுக்கு கடைசி ஆறாயிரம் ரூபாய் இது ஏழாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்.
ஆ ஆறாயிரம் ரூபாய் தெரியல. இங்கே பாருங்க, ஆறாயிரம் எடுக்கலாம். இது நல்லா இந்த விளக்கு.
எண்ணெய் கொஞ்சம் கூட பிடிக்கும் ஓகேண்ணா.
ஆ
ஓ
ரெண்டா நம்ம காலையில் அந்த எண்ணெயை ஊற்றி வச்சு வச்சோம்டா இப்போ இரவு ஃபுல்லாக வந்து எரிஞ்சு கொண்டு இருக்கு. ஏன்டா அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த இடம் வந்து அப்படியே அந்த இடமா இருக்கு, அந்த பரப்பும் கூட.
ஓ
மற்ற அந்த சின்ன விளக்குகள் அதெல்லாம் என்ன ஐயா? அந்த சேவல் வச்சது, மயில் வச்சது.
அடுத்து அடுத்து காட்டுங்க. இது வந்து ஏழாம் நம்பர் பிளாக்கு நாலாயிரம், எட்டாம் நம்பர் சாரி எட்டாம் நம்பர் நாலாயிரம் ரூபா. உங்களுக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரலாம்.
ஆ இது வந்து நம்ம இதுவும் வந்து பூஜை அறையில் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
அடுத்து நம்ம இப்போ சின்ன இப்போ கையில் வந்து பூஜை தட்டுகள் வந்து ஏந்தி இப்போ ஆலயத்தை சுற்றி வலம் வலம் வரும்போதெல்லாம் விளக்கு பூஜைகள் செய்கிறது எல்லாம் வந்து ஆலயத்தில் இந்த விளக்கு உங்களுக்கு ஓகேவா இருக்கும்.
ம் ஓ ஓ விளக்கு பூசைகள் செய்கிறதுக்கெல்லாம் ஆலயத்தில் ம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
இது எவ்வளோ ஐயா? மூவாயிரத்தி இருநூறு. இதில் வந்து அடுத்து அந்த கற்பூரம் இருக்கிறது.
ஓ கற்பூரம் இருக்கிறது.
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு இருக்கும். ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறு. ஆ அப்போ இது வந்து ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கற்பூரம் வச்சு எரிக்கக்கூடியது. இந்தாங்க ஐயா. வேற இந்த வாகனத்துக்குள்ள வைக்கக்கூடிய மாதிரி சின்ன வேல்கள் அப்படி எல்லாம் நீங்க கொண்டு வரலையா?
அது முடிஞ்சது, எங்கள்கிட்ட இருந்தது.
ம்.
பட் இப்படியான ஒரு புதுதாக ஒரு இது ஒன்று அறிமுகமாக இருக்கிறது. இது வாகனத்துக்குள்ள வைக்கக்கூடியது தான்
ஆ
புதுசாக வந்திருக்கிறது. இந்த இந்த முறை தான் அதுவும் அறிமுகம்.
ஆ இது இந்த முறை வந்துருக்கு என்ன?
ஓ, இந்த முறை தான் அது புதுசாக ஒரு அறிமுகம் செய்யப்பட்டது. இது வாகனத்துக்கு ஓ
இந்த இதை கொஞ்சம் வச்சுக்கொள்ளுங்க ஐயோ. இது வந்து எவ்வளோ ஐயா?
எழுநூறுரூவா.
எழுநூறு.
ஓ
ஆ இது வந்து பாருங்க, நம்ம வாகனத்துக்குள்ள வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
இதுல வந்து அந்த கல்லெல்லாம் பதிச்சிருக்காங்க, கலர் வச்சிருக்காங்க, கலர் பண்ணியிருக்காங்க.
ஓ
நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனா இதுல வந்து கலர் பண்ணல, அந்த வேலுக்கு மட்டும் கல் பதிச்சிருக்காங்க.
ஆ
வேற லெவல் சூப்பரா இருக்கு உண்மையில். இது ரெண்டு பக்கமும் மயிலா மயில் தானே?
மயில் மயில் ரெண்டு பக்கம் மயில், நடுவில் வேல்.
ஆ இரண்டு பக்கமும் மயில் இருக்குது, நடுவுல வேல். அப்ப இதை வந்து வாகனத்துல வைக்கக்குள்ள நம்ம என்னத்துல ஃபிட் பண்ணிக்கிறோம்?
ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் இருக்குது. அதை கீழே அந்த ஸ்டிக்கர் ரெண்டு பக்கம் ஓட்டக்கூடிய டவுட்.
ஆ டபுள் டேப் இங்க வச்சிருக்கீங்களா?
ஆ அதில் இருக்கணும், பாக்ஸுக்குள்ளே இருக்கு.
ஆ ஆ ஆ எழுநூறு.
ஆ ஆ இது
இப்போ எவ்வளோ கடைசி லாஸ்ட் ப்ரைஸ் உங்களோட?
எழுநூற்றி ஐம்பது ரூபா விற்கிறேன் நான் உங்களுக்கு. அதான் எழுநூறுரூவா எழுநூறுவா அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து எழுநூறுவாய்க்கு கொடுப்போம்.
ஆ ம் சரிந்தா. சரி, இப்போ எல்லாத்தையும் நம்ம விசாரிச்சுட்டோம். வேற என்ன விசாரிக்கக்கூடிய இருக்கா ஐயா வெண்கலத்துல?
ஓ
செப்பு
ஓ சொப்பு என்ன ஆகுது?
செப்புல வந்து என்னென்ன இது இருக்குது பொருள்?
இதில் கூடுதலாக தண்ணி குடிக்கிறதுக்காக தண்ணி எடுப்பாங்க. நிறைய செப்பு.
ஆ இப்போ என்னண்டா இந்த செப்புல வந்து தண்ணி வச்சு குடிச்சா இப்போ நிறைய வியாதிகளுக்கெல்லாம் உடம்புல போகும்னு சொல்றாங்க.
உடம் உடம்புல இருக்கிற வியாதி எல்லாம் போகும்னு சொல்கிறாங்க ஆதி காலத்தில்.
அது எந்த வகையில் இது உண்மை உண்மையா?
உண்மையாக நானும் இந்த ஆதி காலத்திலேருந்து அவங்களோட கதையை கேட்டு வந்ததாலான்.
எல்லாரும் இந்த ஆ அப்போ இந்த செப்பு செம்பு வந்து பார்த்தீங்கன்னா செம்புன்னு சொன்னா நம்ம குடிக்கிற ஒரு குவளை.
ஓ ஓலை
ஆ அப்போ இதுக்கு வந்து எவ்வளோ ஐயா?
ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். அப்போ இதே மாதிரி நீங்கள் ஒரு செப்புல வந்து தண்ணீர் ஊற்றி வச்சிருந்து குடிச்சிங்களா இருந்தால் உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த நோய்கள் வியாதிகள் எல்லாம் வந்து அப்போ தீரக்கூடிய மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தீரக்கூடிய மாதிரி இருக்கும்.
தண்ணி எடுத்து தீரக்கூடிய மாதிரி இருக்கு.
அப்போ நிறைய நபர்கள் வந்து இதையும் வந்து விரும்பி வாங்குவாங்க.
ஆ
இதில் எல்லா வகையான சைஸும் இருக்குது.
ஓ சைஸ் இருக்குது.
இதில் கொஞ்சம் பெரிய சைஸ் எடுங்களேன் ஐயா. இப்போ இது மூவாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி ஐநூறுரூவாயா பெரிய சைஸ். ஓ
இது பெரிய சைஸ். இது ஓகே இருக்கும். ஒரு நம்ம ஒரு மூணு நாலு பேர் இருந்து சாப்பிடும்போது இந்த இதுக்குள்ளே வந்து தண்ணி ஊற்றி வச்சிருந்து குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடைய என்னென்னா இந்த மச்சம் சாப்பிடக்குள்ள நம்ம இதை வந்து யூஸ் பண்ணி கொள்ளலாமா?
மச்சத்துக்கு என்னென்னு சொன்னால் பொதுவாக வந்து ஒரு ஆலயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய கூடியது.
பயன்படுத்தக்கூடிய ஏதோ அதான் அதான் கேட்க தவிர்த்து கொள்றவங்க.
அதிலிருந்து அதாவது தவிர்த்து கொள்றவங்க.
அதோட வந்து அந்த மரக்கறி சாப்பாடு, அதாவது வெஜிடபிள் சாப்பிடும்போது நம்ம இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஓ தவிர்த்து கொள் ஓ ஓ ஓ
ஒவ்வொரு ஆக்கள் அந்த மனசை பொறுத்து பயன்படுத்தி கொள்வாங்க.
ஓ பொறுத்து. ஓ
ம் அடுத்த சின்ன சின்ன ஜக்கெல்லாம் இருக்கேன் ஐயா.
ஓ,
ம்
பஞ்சபாத்திரம்.
ஆ பஞ்சபாத்திரம் காட்டுங்க, பஞ்சபாத்திரத்தை பார்ப்போம்.
இது ஒரு ப- பஞ்சபாத்திரத்தை அமைப்பு தான்.
ஆ இது வந்து ஒரு கப் வடிவில் இருக்குது பஞ்சபாத்திரம். அப்போ இதுவும் வந்து செப்பு தான்.
ஓ,
இந்தாங்க ஐயா. சரி ஓகே, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா?
ஓகே. ஓ, நன்றி.
வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை, வேற எதுவும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க.
என்னன்னு சொன்னா இப்போ ஐயாட கடை தான் வந்து ரெண்டு கடை வந்துருக்குது.
ஓ ஓ
அப்போ நீங்கள் நினைக்கலாம் ஐயாவை தான் நான் தாந்தாவில மீதி எடுத்து போட்டு இங்கே மீதி எடுத்து போட்டிருக்கேன் அப்படி ஒரு எண்ணம். இப்போ ஐயா ஐயாட கடை தான் வந்துருக்குது. இப்போ மேலதிகமான கடைகளும் வந்தால் கண்டிப்பாக நாங்கள் அந்த கடையிலையும் வெண்கலங்கள் என்னென்ன விலைன்றதை கண்டிப்பாக போடுவோம்.
ஆ ஓ
மண்டூர் ஆலயம் தீர்த்த உற்சவம் நடந்து முடிகிறதுக்கு இடையில நீங்கள் இங்கே வாரங்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து வெண்கலத்தை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். அப்போ ஓகே, இந்த இருக்கு அந்த அவங்களுடைய விசிட்டிங் கார்டு. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்ளணும், இது ப்ரொமோஷன் வீடியோ இல்லை. நிறைய பேர் நம்பரும் கேட்டதால இந்த நம்பரை நான் தாரேன். அந்த இதில் நம்பர் இருக்குது, நீங்கள் வந்து அப்படியே எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ஃபுல்லாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த நம்பர் அப்படியே கிடைக்கும். இந்த கடைசியில் நான் வந்து நான் ஆட் பண்ணிக்கொள்வேன். ஓகே மண்ணா, அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். ஐயா வாரம் என்ன சந்திப்போம்.
ஓகே ஓகே, சந்திப்போம்.
ஐயாவோட பேர் என்ன மறந்து விட்டேன், கேதிஸ்.
கேதிஸ்.
கேதிஸ் ஐயா.
ஓ ஓ, நன்றி.
ஓகே நன்றி. அப்போ பெரிய பெண்களை பிஸ்னஸ் மேன்.
ம், சரியா.
சரி ஓகே மண்ணா, அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கின்றோம்.
ஓகே ஓகே.
மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கின்றோம், கதிர்காமத்தில் வெண்கலம் வாங்க தவறுனவங்க தாந்தாவில் வாங்கியிருப்பீங்க, தாந்தாவிலையும் தவறுனவங்க அங்கால பக்கம் உகந்தையில் வாங்கியிருப்பீங்க, அடுத்த திருக்கோயில்.
திருக்கோயில் மூவந்த திருக்கோயில் திருக்கோயில்.
இப்போ இதை எல்லாத்தையும் வந்து தவறுனவங்க கடைசியாக வந்து இப்போ மண்டூராலே நடந்து கொண்டு இருக்குது.
ஓ,
இதையும் தவற விட்டுறாம வெண்கலத்தை வந்து உடனடியாக பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.
ஓகே,
பாயாட்டுங்க அப்படி பாய்.
பாய்.